முக்குடி ஜல்லிக்கட்டு பேரவை, முக்குடி ஜல்லிக்கட்டு பேரவை சோலை சாய்மாடு. தமிழருடைய பாரம்பரியம், தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய வீரம் இணைந்து அந்த வீர விளையாட்டு இன்னைக்கு உலகமே பார்க்குது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் தொலைக்காட்சி ஊடக பிரிவினர் உடனடியாக செய்திகளை உடனுக்குடன் வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு அவுக்க வேண்டாம், மாடு அவுக்க வேண்டாம்.
தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது வாங்கிட்டு போவாங்க. கருப்புசாமி மாடு கருப்பன் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு நல்ல மாடு பிடிச்சி பரிசு வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பு ஒரு காரும் ரெடியா இருக்கு. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா. சூப்பர் சரவண சொல்லுங்க ஒரு குத்து விளக்கு. சரவண போலீஸ் வடக்கு மாநில தலைவரும் அண்டா. சூப்பர் வீரர், சூப்பர் காலை உற்றா தம்பி, அருமையான வீரர், கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். ஆனா ரெண்டு சீட்டு இருக்கு. யார் மாடுனே? அருப்புக்கோட்டை மாடா? அருப்புக்கோட்டை தேனூர் எம் நாகராஜ் மாடுப்பா. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மகேந்திரா பேனஸ் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. சூப்பர் சரவண வழங்கும் ஒரு தூக்குவாரி. புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடியா மாடு. மித்ரன் சங்கையா கோயில் மாடுப்பா. பாக்ஸ் பீஸா வழங்கும் ஒரு அண்டா. டிடி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர் தரும். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சிறப்பு தங்க காசு இருக்கு. அதே போல சிறந்த மாட்டிற்கு ஒரு காரும், சிறந்த மாடுபிடி வீரர் காரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாகவும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாகவும் பரிசுகள் ரெடியா இருக்கு. வர மாடு சூப்பர் மாடு நடிக்குது. எம்எம் நாகராஜ் மாடு, அருப்புக்கோட்டை தேனூர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும், அவர் தான் பிடிச்சிருக்காரு. நல்லா நீ விட்டுரு. அருமையான வீரர். மாடு முனியாண்டி முத்தாரம்மன் கோயில் மாடு, பெரிய கருப்பன் மாடு. அமைச்சரான பிடி தங்க காசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி, சின்ன பையன், ரெண்டு பேரும் வெளியில போங்க தம்பி. தம்பி
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான மாடு, அழகுடா சூப்பர் மாடு, முத்து மாடுப்பா. சரவண போரேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி கீழே இறங்கு.
மஞ்சள் சிட்டி சீட்டை வாங்கி கரெக்டா கொடுக்க, தப்பு தப்பா இருக்கு சீட்டு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் சிறப்பாக அவர் கையில வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக சேலம் மாட்டுக்கு அந்த ஜெயராமன் வழங்கும் ஒரு தங்க காசு வாங்கிட்டு போவாங்க.
தேனி மாவட்டம் சீலையம்பட்டி சுப்புதாய் பாண்டி மாடு பெருங்குடி சார்பாக 110 கண்ணன் நினைவாக வர மாடுப்பா. தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார்.
தம்பி, மாடு சீக்கிரம் வெளியே ஏத்தியா?
ஓம் சாய் ப்ரொமோட்டர்ஸ் பில்டர்ஸ் வழங்கும் சி கே சங்கையா அவனியாபுரம் வழங்கும் ஒரு அண்டா.
மேல ஏறாதடா, மாடு வெளியே ஏத்தி போயா.
சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர் ப்ரொமோட்டர்ஸ் அசோக்குமார் வழங்கும் ஒரு ஃபேனு. மதுரை சிட்டி கட்டிட வரைவாளர் சங்கம் சார்பா ஒரு வயர் கட்டு புடிச்சு பாரு. அண்ணா என்னடா ஆச்சு? வாடா மரக்கால மஞ்சக்கால வாடா, என்னடா உள்ளே நிக்கிற? வாடா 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 வாடா, நீ கூட சொன்னாதானே வர்ற. அருமையான மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு மட்டுமே.
தம்பி, சிறப்பு சட்டை.
அஜித் மாடு அழகர்
தம்பி, சிறப்பு சட்டை கீழே இறங்கியா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கே செருப்பு அஞ்சப்பர் ஜெயராமன் வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு. எவர்கிரீன் சிபிஎஸ்சி ஸ்கூல் வழங்கும் ஒரு சில்வர் தட்டு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார், புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காரிக்கால உள்ள நிக்குது. வாடா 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 தங்க புள்ள வாடா, வீரரா காலையில் முதல்ல வாடா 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 வாடா. அவனியாபுரமே அதிருது. சூப்பர் அருமையான ஜல்லிக்கட்டு, உலக புகழ் பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமா அருமையா நடந்துகிட்டு இருக்கு. சிறந்த மாட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு காரு, சிறந்த வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு காரு. வாடா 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 வாடா, தங்க வெள்ளி எல்லாம் ரெடியா இருக்குடா. வாடா வாடா தங்க பிள்ளை வாடா, எல்லாத்துக்கும் போட்டு காட்டானே. அலப்புற கிளப்புற அவனியாபுரத்தை தெரிக்க வர்றோம். வாடா, உனக்கு கூப்பிட்டு வரமாட்டேன். யார் சாமி நீ? யாரா நீ? எப்படா? வாடா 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 வாடா. ஐயோ அப்பா, இதுக்கு மேல என்னால கூவ முடியாது, கோச்சுக்காத, வெளியில வா, இப்படி கயிறு போட்டு வெளியே அனுப்பணும். வாடா வாடா வாடா, எப்படா அழகா அருமையான மாடு. எல்லாத்துக்கும் போக்காடு போயிடுச்சு. நாங்களும் ரெண்டு விளையாட்டுனா அவனியாபுரங்கிற மாதிரி சும்மா தூள் கிளப்பிட்டு இருக்கு. குடிப்பார். கார் கொடுக்கிறோம், பைக்கு கொடுக்கிறோம், சைக்கிள் கொடுக்கிறோம், ஃபேனு, கிரைண்டர், பீரோ, கட்டில் எல்லாமே இருக்கு. கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பூரா இருக்கு. தயவு செய்து பொண்ணை மட்டும் சீர்வரிசை வாங்காம கல்யாணம் பண்ணிக்கோங்க. அருமையான மாடு. தடவி தடவி தம்பி விட்டாப்ல. செருப்பு கேசி பாண்டி வழங்கும் ஒரு குக்கர். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு தவா மாடு வெற்றி பெற்றது. வாங்கிட்டு போங்க. ஒரு மாடு போற மாடுக்கு காவல்துறை சார்பாக, மதுரை மாநகர காவல்துறை சார்பாக ஒரு ஆதி சைக்கிள் கம்பெனி சார்பாக ஒரு அண்டா, மகேந்திரா பேனக்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
சுவிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா, மகேந்திர பேன சொல்லுங்க ஒரு மிக்சி, போத்தி வழங்கும் பட்டு புடவை, CREDI கிரியடாய் மதுரை வழங்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு குடம். புரிஞ்சு பாரு.
ஏய், வேற மாடு விடுறா.
வாடா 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 வாடா, இவ்வளவு பெரிய சொல்லி வராம நிக்கிறானே வாடா. அரியலூர் மாவட்டம் திருமானூர் சூர்யா மாடு. அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாத, நல்லா புடி. நான் ஒரு புடி போட்டு எக்ஸ்ட்ரா விட்டுறாத தம்பி, ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆனா சீட்டு வந்தா தானே வாசிக்கிறீங்க, சீட்டை கொடுக்க மாட்டீங்க. இவ்வளவு பேர் தெண்டத்துக்கு நிக்கிறீங்க. அடுத்து தெபதூர் சந்தை மனோஜ் மாடு, பேட்டை காளி ரிவர்ஸ் எப்படி கூட திருமணத்துக்கு அப்புறம் தான் முடியும். சூப்பர் அருமையான மாடு. ஜெகதீசன் மகாலட்சுமி சொல்ல பரமா டீசர் மாடு. ஆனா ஸ்பீடு ரொம்ப கம்மியா இருக்கு, மாடை கொஞ்சம் வேகமா கொண்டு வா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.